அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் அண்ணன் PR Senthilnathan அவர்களை வணங்கி, 2026 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியையும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியையும் மலரச் செய்வதற்காக நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த கழகப்பணியாற்றி இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் இந்த நேரத்திலே வணங்குகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பொய்க்கணக்கு போடுகிறது. 1 + 3 5 என்று சொல்கிறது. தன்னிடம் 7 கட்சி கூட்டணி இருப்பதாகவும் 7 ஆண்டுகள் தொடர்ந்து அந்த கூட்டணி இருப்பதாகவும் கூட்டணி பலத்திலே மீண்டும் 200+ வெற்றி விடுவோம் என்று நினைக்கிறார்கள். கடந்த 4 ஆண்டு காலத்திலே அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதனையும் செய்யாமல் மத்திய அரசு வழங்குகிற நிதியாக இருந்தாலும் சரி, மாநில வரி வருவாயாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் ஒவ்வொரு அமைச்சர்களும் குறுநில மன்னர்களாக தன்னுடைய வாரிசுகளை வளர்த்து கொண்டு பல ஆயிரம் கோடியை சுருட்டி வைத்திருக்கிறார்கள். எந்த திட்டங்களும் நடக்கவே கிடையாது. கிராமத்தில் ரோடு கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, மின்சார வசதி கிடையாது, மின்கட்டணம் கூடியாச்சு, சொத்து வரி கூடியாச்சு, வீட்டு வரி கூடியாச்சு, நினச்சி கூட பார்க்க முடியாத அளவில் விலைவாசி உயர்வு. ஏழை சாமானியர்கள் கடன்களில் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். நுண்கடன் மையங்களிலே வட்டி கட்ட முடியாமல் பல பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கேயும் ஒரு தொழிற்சாலை கிடையாது. ஒரு 1000 பேர் வேலை பார்க்குற அளவுக்கு ஒவ்வொரு அமைச்சர் இருக்கிற ஊரில் ஒரு கம்பெனி துவங்கி இருப்பாங்களான்னு சொல்லுங்கள். வேற ஒன்றுமே வேண்டாம். ஒவ்வொரு அமைச்சர் இருக்கிற மாவட்டத்திலையும் ஒரு 1000 பேர் வேலை செய்யக்கூடிய அளவில் ஒரு கம்பெனி, ஒரு சொற்ப சம்பளமாக இருந்தாலும் கூட பரவாயில்லையே, ஒரு 1000 பேர் வேலை பார்த்தா 1000 குடும்பம் வாழும். எந்த கம்பெனி எந்த அமைச்சரும் துவக்கலை. எல்லாம் அவங்க கம்பெனியை வளர்த்துருக்காங்க. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொள்ளற்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஆனால் தன் பை நிரப்புதலே திமுகவின் கடனே என்கிற வகையில் தன்னுடைய பையை நிரப்பணும், கடையை நிரப்பணும், குடும்பத்தை வளர்க்கணும், பேரம்பேத்தியை கொண்டு வரணும். ஒருத்தர் மாவட்ட செயலாளர்னா தொடர்ந்து அவர் தான் மாவட்ட செயலாளர், அவருக்கு பிறகு ஒரு மயன் சேர்மன்னா அவர், அவருக்கு பிறகு அவருடைய மயன் மனைவி, இப்படி வாரிசு அரசியலை மட்டும்தான் அவங்க. இது தவிர என்னென்னா, திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கூட்டணி கட்சியுமே CBSE பள்ளி நடத்துகிறாங்க, மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்துகிறாங்க. இதை விட கொடுமை என்னென்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளையும் தமிழ் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஜிஓ போட்டதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். ஆனால் திமுக சொல்லுவாங்க, நாங்கள் தான் தமிழை வளர்க்குறோம். தமிழை வித்தவர்கள் அவர்கள். தமிழ் வித்தகர் இல்லை, தமிழை வித்தவர்கள். தமிழர்களை, தமிழ் இனங்களை கொன்று குவித்தவர்கள்.
தமிழினத்தை கொன்று குவித்த காங்கிரஸோடு கூட்டணி வைத்தவர்கள். காங்கிரஸுக்கு வெக்கமில்லை, திமுகவுக்கும் வெக்கமில்லை. ஆனால் அவர்கள் இதே காங்கிரஸை பெரிய கட்சியாக அகில இந்திய அளவில் இருக்கிற பொழுது இதே காங்கிரஸை தான் இந்திய எதிர்ப்புன்னு சொல்லி காமராஜரை கூட தோக்கடிச்சாங்க. ஆனால் காமராஜரை தோக்கடிக்கிறதுக்கு ராஜாஜி செய்த துரோகம், ராஜாஜி அன்னைக்கு திமுகவோடு கைகோர்த்தார். நல்ல தலைவர் காமராஜரை தோக்கடிச்சார். ரெண்டு காங்கிரஸாக இருந்தது. இன்றைக்கு திமுகவுடைய அந்த எச்ச வரலாறு எழுதப்பட வேண்டிய ஒரு கடைசி கட்டத்தில் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மக்கள் அவ்வளோ பேரும் கஷ்டப்படுறாங்க, வெளியில் சொல்ல முடியாது, அவ்வளோ பேரும் கடனில் தத்தளிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு மந்திரி வீட்லையும் எத்தனாயிரம் கோடி இருக்கிறது. அரசு அதிகாரிகள் அனைவருமே கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. காவல்துறையினுடைய கரங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியலை, பாதுகாப்பாக போக முடியலை, கேள்வி கேட்க முடியலை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கூட தொடர்ந்து ஒருத்தர் கேள்வி கேட்டால் அவர் கரும்புள்ளியாக குறிக்கப்பட்டு அவர் சமூக விரோத நபர்களால் எச்சரிக்கை விடப்படுகிறார், மிரட்டப்படுகிறார்கள். ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் கலெக்டரேட்டில் தொடர்ந்து மனு கொடுத்தா கூட உங்களை மிரட்டுவாங்க. தகவல் அறியும் சட்டத்தில் நீங்கள் தகவல் கேட்டீங்கன்னா உங்களை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு. இதை பற்றி யாருமே கவலைப்படுறதில்ல. அவங்களுக்கு கவலை என்னென்னா ஆட்சி மறுபடி வரணும், மய முதல்வராகணும், பேரே அமைச்சராகணும், பேத்தி அவங்க எல்லாரும் நிர்வாகத்தை கையில் வச்சுக்கணும். இதுதான் அவங்களுக்கு எண்ணம். இந்த 7 கட்சி கூட்டணியெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வேண்டும். நான் ஒவ்வொரு கிராமத்திலையும் பார்க்குறேங்க, இன்றைக்குமே 40 வயசுக்கு மேற்பட்ட பெரியவர்கள் வாழக்கூடிய கிராமங்களில் இன்றைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை அப்படியே தெய்வமாக நினைக்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மாவை தெய்வமாக நினைக்கிறாங்க. புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொரோனா காலத்தில் அவருடைய ஆட்சி இக்கட்டான ஆட்சி, உயிர் பிழைப்போமா என்கின்ற ஒரு தருணம். அந்த நேரத்தில் உயிர் பிழைக்க வைக்கணும், அவங்களுக்கான மருத்துவ உதவி செய்யணும், சுகாதார உதவி செய்யணும், சாப்பாடு கொடுக்கணும், வருமானத்தை ஸ்டாண்ட் பண்ணணும். அன்றைக்கெல்லாம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய விஜயபாஸ்கர் சார்லாம் பம்பரமாக சுழறினார். அந்த 2 ஆண்டுகளும் அந்த உலகம் முழுவதும் அடைக்கப்பட்டிருந்தது. தமிழகத்தில் எந்த விதமான இறப்பும் இல்லாமல் ஆக்சிஜன் வழங்குறதா இருக்கட்டும், சானிடைசர் வழங்குறதா இருக்கட்டும், ஒவ்வொரு ஊர்லேயும் ப்ளீச்சிங் பவுடர் போடுறதா இருக்கட்டும், அந்த நேரத்தில் சாப்பாடு கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் மிக திறம்பட கையாண்ட அரசுனா புரட்சி தமிழர் நம்முடைய ஏழை விவசாயி எடப்பாடியாருடைய ஆட்சி. அந்த ஆட்சி வேணும்னு சொல்லி மக்கள் பேசியிருக்காங்க. இன்றைக்கி நேற்று முளைச்ச காலம்லாம் பெரிய நான் கட்சி நடத்துகிறேன், துணை முதல்வர் முதல்வருங்கிறேன், அதெல்லாம் நடக்காது. காணாமல் போயிடுவாங்க, காற்றுல போயிடுவேன். நேற்று வரைக்கும் பீடி குடிச்சிட்டு தண்ணியை குடிச்சிட்டு கிராப்பை வெட்டிக்கிட்டு கத்தியை அருவாவை எடுத்து சினிமாவில் காட்டிக்கிட்டு இன்றைக்கி வந்து அவருடைய பணத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு கட்சியை ஆரம்பித்தா அறியாமையில் இருக்கிற இளைஞர்கள் எந்த சூழ்நிலையும் நடிகரை பார்க்க எல்லாரும் போகத்தான் செய்வாங்க. அறியாமையில் இருக்கிற இளைஞர்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி கிடையாது. ஒவ்வொருவரும் அறிவியலை உள்ளங்கையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த சர்க்கார் என்ன செய்யும், யாரால் செய்ய முடியும், யார் சண்டையிடுவா, யார் போராட்டம் பண்ணுவா, யார் ஆர்ப்பாட்டம் பண்ணுவா, யார் மக்களுக்காக களத்திலே நிற்பார்கள் என்பதை பார்த்துட்டே வராங்க. எந்த காலகட்டத்திலையும் ஒரு வரலாறை சொல்கிறேன், திமுக என்றைக்குமே தனித்து ஜெயிச்சதே கிடையாது. அது அந்த காலத்திலிருந்தே கூட்டணி வச்சாங்க.